அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். Welcome to Nisha queen channel. நம்ம இது வந்து தக்காளி சாஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது லாஸ்ட்டாக உள்ளது. இப்போ இப்போ தக்காளி நம்ம தேவையானது எடுத்துக்கலாம். கிலோ கணக்கெலாம் இது கிடையாது, நான் கணக்கு கிடையாது. அதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் போட்டுக்கலாம். குக்கர் சட்டியில் குக்கர் சட்டியில் போட்டு அதில் கொஞ்சம் மிளகா, காஞ்ச மிளகா, வர மிளகா போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. குழந்தைங்க காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் இப்போ அதிலே கொஞ்சம் ட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்படியே குக்கரில் வச்சு அடுப்பில் வச்சு மூடி வச்சுருங்க. உப்பு போடுங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதோட இப்போ நம்ம மூடிக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு, நமக்கு வெந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு விசில் விடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிக்கிட்டு ரெடி ஆகிட்டு நமக்கு. இப்போ நம்ம வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு நான்ஸ்டிக் வாணலியில் எண்ணெய் சட்டியில் வச்சு நம்ம அதை வத்த சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கோங்க. நமக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நிறைய இனிப்பு சாப்பிட்றவங்க நிறையா போட்டுக்கலாம். சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை ச ஒயிட் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். இது காஷ்மீர் சில்லி கலருக்காக, காரம் இருக்காது, கலர் மட்டும் இருக்கும். அது போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. கொதி வர்றது வரைக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் வினிகர் விட்டு வினிகர் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு வினிகர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வீணாக போகாமல் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்குறது ஒரு சந்தோஷங்க நம்ம குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறதே தாய்மாரோட வேலை அது. அதனால் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அவங்க அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும்னு சொன்னாவே அதுவே பெரிய சந்தோஷம். அப்படியே கிளறுங்க. கிளறிட்டு கொதிக்க முதல்ல எங்கே பார்த்தாலும் தெறிக்கும், மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதை வற்றி வரட்டும். அப்பப்போ மூடியை திறந்து கிளறிக்கோங்க. இந்த முக்கால் பா முக்கால் வாசி வெந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.